இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் நாளை நடைபெறவுள்ள லோக்சபா தேர்தலில் ஓட்டு போடுவதற்காக Chennai யிலிருந்து ஆயிரக்கணக்கானவர்கள் சொந்த ஊருக்கு திரும்புகின்றனர். மேற்கு மற்றும் தென் மாவட்டங்களுக்கு செல்வோர் Chennai எக்மோர், Tambaram ரயில் நிலையம், கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் குவிந்தனர். ரயில்களில் கட்டுக்கடங்காத கூட்டம் காணப்பட்டது. அன்ரிசர்வ் டிக்கெட்டுகளுடன் கடைசி நேரத்தில் ஊர் திரும்பும் அவர்கள் போதிய பெட்டிகள் இல்லாததால் ரிசர்வ் கோச்சுகளில் ஏறினர். இதனால் ரயில்வே பணியாளர்களுக்கும் பயணிகளுக்கும் இடையே Tambaram த்தில் வாக்குவாதம் ஏற்பட்டது. கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தில் சிறப்பு பஸ்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போதிலும் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. பலரும் பஸ்ஸுக்காக காத்திருந்தனர்.
C3 18, C2 19, C1 20, General compartment 21.